navgraha அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மாத கருத்தரங்கம் நடத்துறாங்க.
ஜோதிடத்தில் ஏதாவது ஒன்றை கண்டு உணரணும், அதில் வந்து ஆழமாக ஏதாவது பிடிக்கணும் அப்படின்றத நீங்கள் கேபி astrology யை நல்லா கற்றுக்கணும்.
நம்ம போகிற ரூட்டு கரெக்டாக இருந்தால் கடவுள் அதுக்கான வழி விடுவார். அது மட்டும் எனக்கு நல்லா தெளிவாக தெரியும். அப்போ முடிவு பண்ண, நம்ம போகிறது கரெக்டு, நம்ம செய்ய வேண்டியது கரெக்டு. ஸோ ஷேர் மார்க்கெட்ல இந்த நேம் கிடைக்கும்.
அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு கோமய தீர்த்தத்தை, குதிரையோட கோமய தீர்த்தத்தை வாங்கி அந்த வீடு பூரா தெளிச்சு ஒரு 3 அமாவாசை 3 பௌர்ணமிக்கு தெளிச்சாங்கன்னா அந்த வீட்டில் அவங்களோட கௌரவமும் ஆட்சியும் எதுவுமே தோத்து போகாது.
கடகத்துக்கு விருச்சகத்துக்கு ஒரே வித்தியாசம் தான், ஓகேங்களா? விருச்சகம் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரும், அது தனக்குன்னு வச்சுக்காது. கடகம் கொடுக்கும்போது யோசிச்சு கொடுக்கும், அவ்வளவுதான். இதுக்கு இதுல வித்தியாசம் அது மட்டும்தான்.
அடிக்கடி ராமேஸ்வரம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களை நீராடிட்டு வரணும். இதை அடிக்கடி செஞ்சுட்டு வந்தோம்னாலும் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாக தீர்றதுக்கு ஆரம்பிச்சோம்.
navgraha நிறுவனர் JM Maithili presents முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh, the tile bros, co present by Parihara Semmal K Sathya, Kodumudi Parihara Homa Nilayam. Special thanks to green floor Ravi.
Navgraha முதல் மாத ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வந்துள்ள அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். காலையிலிருந்து இவ்வளோ நேரம் பொறுமையா அமர்ந்திருக்கக்கூடிய உங்க எல்லாருடைய அன்புக்கும் நன்றி. திவாகர் சார் ரொம்ப thanks. ரொம்ப இந்த ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப சிறப்பாக இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு சிறப்பாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் எங்களுக்காக பேசி கொடுத்தீங்க, ரொம்ப thanks. பொறுமையாக இருக்க கனிமொழி மேடம், குருஜி, பொன்னையா சுவாமிகள் ஐயா, விமலன் சார், மாரிமுத்து சார் கட்டாயம் வரணும்னு சொல்லிட்டோம். ஆமாம், எல்லாருக்குமே அன்பு கட்டளை தான், எல்லாரும் வந்தே ஆகணும். தான் ரொம்ப சிறப்பாக இவ்வளோ நேரம் இந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டு போயிட்டு இருக்க நிறுவனர் JM Maithili அவர்களுக்கு ஸ்பெஷல் thanks. அப்புறம் நம்ம காம்பயர் மேடமுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் thanks. தன்னுடைய அழகு தமிழால் நம்ம எல்லாரையுமே ரொம்ப அழகாக வரவேற்றுட்டு இருக்காங்க காலையிலேருந்து. navgraha team எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வேயிரு தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. குழந்தை செல்வம் உண்டாகும் கிரக அமைப்பு. அதாவது இந்த கொல்லம் பற்ற இருக்க இடத்துல போயிட்டு ஊசி விற்கக்கூடாது. பட் என்னை மன்னிச்சுக்குங்க, வேற வழி இல்லை.
ஏன்னா இங்க எல்லாருமே அறிவிற் சிறந்தவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதால் இந்த பழமொழியை நான் சொன்னேன். இது வந்து எப்படியும் வந்து உங்களுக்கெல்லாம் இல்லை, அதனால நீங்கள்லாம் வந்து கேட்கறதுனா கேளுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, யூடியூப் தான். ஓகே, குழந்தை செல்வம் உண்டாக்கும் கிரக அமைப்பு. இது வந்து இந்த தலைப்பை வந்து ரொம்ப சிறப்பாக அடுத்தடுத்து எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த தலைப்பு வரிசையாக வந்துகிட்டு இருக்குன்னு எனக்கே தெரில. பரவாயில்ல, அதை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுவோம். பொதுவாக பாரம்பரிய ஜோதிஷத்தில் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லும்போது 5ஆம் இடத்தை பற்றி தான் எல்லாருமே வந்து சிறப்பாக பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியம். ரொம்ப நேரமாக சரவணன் சார் சொல்லிட்டு இருந்தார், நீங்கள் வந்து என்ன உங்கள் ஃபேமிலியில் என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு வேலட், உங்களோட வேலட், உங்களோட உண்மையான வேலட் அப்படிங்கிறது இந்த 5 1 5 9 முக்கியமாக. அதில் இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குழந்தை செல்வத்தை பற்றியது, உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களோட பெரியவர்கள் உங்களுக்கு சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நன்மை தீமை எல்லாமே அந்த பாவகத்துல தான் இருக்கு. அவங்க ரொம்ப நிறைய ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள் தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல சிறப்பாக உங்க ஜாதகத்துல வலுத்திருக்கும். உங்களுக்கு வந்து எல்லா விஷயமுமே எந்த தங்கு தடையும் இன்றி எந்த வயதில் கிடைக்க வேண்டுமோ, முக்கியமான விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதானதுக்கு அப்புறமும் நிறைய அந்த விஷயத்துக்காக தேடிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாம அந்தந்த வயதில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாக அப்படியே அடுத்தடுத்து வரிசையா என்ன வேணுமோ அது கிடைச்சிட்டே இருந்ததுன்னா உங்க 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்களுக்கு தான் நம்ம அதெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி இதுல என்ன இருக்கு, இந்த கிரகம் என்ன இருக்கு, அதுக்கு நீ பிரீத்தி பண்ணு, இந்த சடங்கு பண்ணு, உன் ஜாதகத்துல இந்த மாதிரி தொந்தரவு இருக்கு, நீ போயிட்டு இதை சரி பண்ணாதான் இந்த விஷயம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட போன ஜென்மத்தினுடைய டெபாசிட், நீங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்களோ அந்த டெபாசிட்டுங்கிறது அங்கதான் இருக்கும். உங்களோட தாத்தா பாட்டி முப்பாட்டன் அந்த ஜீன் வழி வந்த எல்லா விஷயங்களும் இந்த 5ஆம் இடத்தில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது சுபகிரகங்களால பார்க்கப்பட்டு அங்க ஒரு சுபகிரகம் இருக்கிறதோ இல்ல அந்த ரெண்டு பக்கமும் சொல்லி அந்த, ஏன்னா ஒரு பாவகத்திற்கு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்க, நீங்க ரொம்ப நல்ல ஆளு, உங்க வீடை நல்லா சிறப்பா கட்டியிருக்கீங்க, நம்ம குருநாகராஜன் சார் மாதிரி வாஸ்து எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டு சிறப்பா வாஸ்து பார்த்து கட்டி வச்சிருக்கீங்க. ஆனா ரெண்டு பக்கமும் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்க டேமேஜ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவன் வந்து அப்படியே வந்து இந்த பக்கம் சாக்கடையை திருப்பி நம்ம வீட்டு முன்னாடி விடுறான், இவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், எப்ப பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேத்துக்கும் டார்ச்சர் பண்ணக்கூடிய நடுவுல நம்ம இருந்தோம்னா எப்படி இருக்கும். அது மாதிரி அந்த பாவகத்திற்கு இரண்டு பக்கமும் இந்த பாவகத்தை தடை செய்யக்கூடிய கிரகங்கள் இல்லாமல் இருப்பதும், பாவகத்திற்கு மிக முக்கியமான காரக கிரகமான குரு பகவான் வலுத்திருப்பதும் இந்த குழந்தை செல்வம் இயல்பாக மிகவும் இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி இல்லாதவர்களுக்கு தான் நம்ம சில சோதனைகளை செஞ்சு பார்க்கணும். இந்த ஜாதகத்துல இந்த சோதனைகள் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிக முக்கியமாக நான் பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பீஜஸ்புடமும் சேத்திரஸ்புடமும் ரொம்ப அருமையா. அது வந்து நீங்க இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம நிறைய இந்த ஐவிஎஃப் சென்டர், ஐயூஎஃப் இதெல்லாம் வந்துருச்சு. இப்ப போயிட்டு என்ன பண்றாங்க, எல்லாமே டெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. வேற ஒரு பெண்ணினுடைய அந்த முட்டையினுடைய தன்மை எப்படி இருக்கு, ஆணினுடைய அந்த வீரியத்தன்மை எப்படி இருக்குங்கிறத டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆனா நமக்கு பராசர மகிழ்ச்சி அருளி சென்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பீஜஸ்புட கணிதம், சேத்திரஸ்புட கணிதம். இந்த கணிதத்தினுடைய வாயிலாக ஒரு ஆணினுடைய அந்த அவருடைய ஜாதகத்தில் அந்த சூரியனுடைய தன்மை, சுக்கிரனுடைய தன்மை, குருவினுடைய தன்மை, இந்த மூன்று பாகைகளையும் அழகா எடுத்து நம்ம கூட்டுறோம். கூட்டி வரக்கூடிய விடை 360க்கு மேல போகும்போது அதை வந்து நீங்க கழிச்சு அந்த வரக்கூடிய அந்த ஆன்சர் அப்படிங்க அந்த விடைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவகத்துல வருது, அது வரக்கூடியது ஒற்றைப்படை ராசி, அதாவது ஆண் ராசி ஆண் நவாம்சத்தில் வருகிற பட்சத்தில் அந்த ஆணினுடைய தன்மைங்கிறது ரொம்ப வீரியமிக்க ஒருத்தரா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்த மாத்திரது. இது எதுக்காக அப்படின்னா நம்ம கிட்ட வர்ற ஜாதகங்கள்ல நம்ம கிட்ட பெரியவங்க கேட்பாங்க, இங்க யாருக்கிட்ட பிரச்சனை இருக்கு. ஆனா இதுல நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆணினுடைய ஜாதகம் ரொம்ப சிறப்பா இருக்கு, பெண்ணோட ஜாதகம் பிரச்சனையா இருக்குன்னா அங்க நிறைய பேர் ரொம்ப சங்கடப்படுவாங்க. அப்ப நம்ம இதை ரொம்ப கவனமா இந்த விடையை எடுத்து நம்ம தர வேண்டியது இருக்கு. அதே மாதிரி பெண்ணினுடைய ஒரு ஜாதகத்தை எடுத்து அந்த சேத்திரஸ்புடம், சேத்திரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜாதகத்துல, அதுவும் பெண்களுடைய ஜாதகத்துல இந்த 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான பாவகம். ஏன்னா அதுதான் கர்ப்பப்பை அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த கர்ப்பப்பையை தான் சேத்திரம். ஏன்னா கோயிலினுடைய கர்ப்பப்பை, கர்ப்பம், அந்த கர்ப்ப கிரகம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி பெண்ணினுடைய அந்த கர்ப்பப்பை 9ஆம் பாவம் சார்ந்த விஷயங்கள் இந்த சேத்திரஸ்புடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த சேத்திரஸ்புடமானது சந்திரன், செவ்வாய், குரு இவர்களுடைய 3 பாகைகளையும் நம்ம கூட்டி அந்த 360க்கு மேல வரக்கூடிய அந்த பாகையில இருந்து நம்ம கழிச்சு வரக்கூடிய அந்த விடை அப்படிங்கிறது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்துல வர்றது வந்து பாத்தீங்கன்னா இரட்டைப்படை ராசின்னு சொல்லக்கூடிய பெண் ராசி பெண் அம்சத்துல நவாம்சத்துல விழுகும்போது இந்த பெண்ணினுடைய தன்மைங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு, இவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறத அறியலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி கூட ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அந்த 5ஆம் இடத்துல வந்து சனி பகவான் உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் போய் எவ்வளோ டெஸ்ட் எடுத்தாலும் கால தாமத புத்திரன். அவங்கெல்லாம் வந்து என்ன கேட்குறாங்கன்னா என்கிட்ட, மேடம் நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் பண்றோம், நாங்கள் நார்மல் தான், 2 பேருமே நார்மல்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு வந்து ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்கும்போது அப்ப நம்ம அவர்களுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஜாதகங்கள் வரும்போது நமக்குமே கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கும். எப்படின்னா அந்த 5இல் சனி வந்து அமரும் போது கடுமையான ஒரு பூர்வ புண்ணிய தோஷம், பித்ரு தோஷம். இவங்களை வெறும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவோம்னா, நீ ராமேஸ்வரத்துக்கு போ, புனித நீராடிட்டு வா, அங்க போயிட்டு இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் உங்களுடைய லக்னம் என்னவா வேணா இருக்கட்டும், இந்த மேஷ லக்னமாகி இந்த சிம்ம வீடு வந்து அங்க சனி வந்து அமரும் போது அது நிச்சயமாக, அதுவும் அது முக்கியமான அந்த கேதுவினுடைய பாதத்தில் வந்து அமரும் போது அது மிக முக்கியமாக ரொம்ப லேட் சைல்டு அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு கொடுக்குது. சில பேருக்கு அது ப்ராப்ளமாவே இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஜாதகங்களை நாம் அலசும் போது இந்த குழந்தை பாக்கியம்ங்கிற தன்மை அவங்களுக்கு ரொம்ப லேட்டா இருக்கிறதுங்கிற விஷயத்த நம்ம சில விஷயங்கள் அதாவது பாசிட்டிவா எப்படி பண்ணி தர முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்கள டிமோட்டிவேட் பண்றது. ஏன்னா அவங்க சொல்லிட்டு வரும்போதே நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நிறைய ஜோதிடர்களை பார்த்துட்டோம், நிறைய பேரை பார்த்துட்டோம் மேடம், நிறைய பேரை பார்த்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப டிமோட்டிவேட். ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்றோம்னா, நம்மள உண்மையை சொல்றோம் இல்லைன்னு சொல்லலை, ஆனா உண்மையை சொல்றேங்கிற பட்சத்துல அவர்களுடைய மனதை காயப்படுத்தி, ஆனா அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன்ங்கிறது வேணும். என்னை பொறுத்தளவு எப்பயுமே வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுல நம்ம மருதமலை குருஜி ஐயா சொல்லுவாரு, எல்லா விஷயத்தையும் நம்ம தேடுற விஷயத்துலதான் இருக்கு. இப்ப நம்ம சரவணன் சார் சொன்ன மாதிரி எல்லா விஷயமும் நீங்க ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நீங்க ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட பார்க்கும்போது மட்டும்தான் அது சிறப்பா உங்களுக்கு கிடைக்குங்கிறது தான். அப்ப இந்த குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயத்துல எத்தனை தடைகள் இருந்தாலும் சித்தர்கள் வந்து நிறைய முறைகள் சொல்லியிருக்காங்க. இப்ப உதாரணத்திற்கு உங்களுக்கு ஆண் குழந்தை வேண்டுமா, அதுக்கு மட்டும் சில பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அப்ப எப்படி நீங்க ஒரு பெண் வந்து அவர்களுடைய அந்த மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த இரட்டைப்படை திதிகள்ல வந்து நீங்க வந்து சேரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஆண் குழந்தைங்கிற விகிதாச்சாரத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மள எத்தனை பேர் வந்து அதெல்லாம் நம்ம கிளையண்ட் கிட்ட சொல்றோம் அப்படிங்கிறது வந்து இங்க தெரியல. ஸோ அப்ப அந்த விகிதாச்சாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வேணா நம்ம வந்து எந்த குழந்தை கிடைச்சாலும் போதும்னு சொல்றாங்க. ஆனா சில பேர் ஒரு 3 நாள் முன்னாடி வந்த ஜாதகம் வரிசையா பெண் குழந்தைகள் இருக்கு, எங்களுக்கு ஆண் குழந்தை வேணும்னு கேக்குறாங்க. அப்ப அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய காலம் என்னங்கிறத அவங்க 2 பேர் ஜாதகத்தையும் வச்சு நம்ம அவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா பார்த்து கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த ரேஷியோங்கிறத நம்மளால கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களும் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு வந்து பாகுபாடெல்லாம் இல்லை, பட் எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், அது எங்க ஜாதகத்துல இருக்காங்கிறத மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது முதல் குழந்தை 5ஆம் இடம், ரெண்டாவது குழந்தைங்கிறது 7, 9, 11. இவங்க என்கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, முதல் குழந்தை அடுத்த குழந்தை அதுக்கு அடுத்து ஒன்று கரு கலைஞ்சிருச்சுனாங்க. ஆனா கணக்கு போடும்போது முதல் குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தைக்கும் நடுவுல ஒரு கரு வந்து இதா இருக்கணுமான்னு சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி அவங்க கணவர் சொன்னார், ஆமாங்க முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் நடுவில் ஒரு கரு உடைஞ்சு அதுக்கப்புறம் நாலாவதா ஒண்ணு போய் இப்ப கேட்கறது அவங்க கேட்கறது ஐந்தாவது, அப்ப அஞ்சாவது கணக்கு தான் வரும். அப்ப அந்த அஞ்சாவதுங்கிறது இவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து என்னதான் நம்ம வந்து பார்த்தாலுமே ஒரு ஆணினுடைய அந்த தன்மை தான் வந்து அந்த குழந்தை பிறப்பு விகிதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடும். அப்ப அவரோட ஜாதகத்துல அது எத்தனை அளவுக்கு இருக்கு. ஏன்னா இப்ப உங்களை 2 பேரோட வயதையும் நம்ம தீர்மானிக்கணும். கல்யாணம் முடிஞ்ச அதே ஸ்டேட்ல அவங்க 2 பேருமே இல்லை, இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு, அப்ப இந்த ஐந்தாவது தன்மைங்கிறது இவங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த எல்லா விஷயத்தையும் கணக்கில் எடுத்து தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த குழந்தை பிறப்பினுடைய ஒரு முக்கியமான அம்சமா இருக்கு. அதே மாதிரி குழலினிது யாழினிது என்பர்த்தம் மழலை சொல் கேளாதவர். நிறைய பேருக்கு வந்து அந்த மழலை அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்க லைஃப்லேயே இல்லை அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு பக்குவத்திலையும் இந்த ஐவிஎஃப் மாதிரியான விஷயங்கள் கேட்குறாங்க. அப்போ அந்த ஐவிஎஃப் மாதிரியான விஷயங்கள் உங்கள் சுய ஜாதக அடிப்படையிலையும் சரி, பிரசன்ன ஜாதக அடிப்படையிலையும் சரி, குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்திற்கு உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கும்போது, அதே மாதிரி இந்த ராகு கேது இல்லாமல் இந்த ஐவிஎஃப்ங்கிற விஷயம் இல்லை. அப்போ அவங்களும் பாசிட்டிவாக உங்கள் ஜாதகத்துக்கு வரும்போது மட்டும்தான் இது ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்காது. ஏன்னா இப்போ காலகட்டத்தில் கேட்குறவங்க இந்த ஐவிஎஃப்பை பாசிட்டிவ் பண்ணி கொடுக்கக்கூடிய பீரியடை தான் கேட்டுட்டு வர்றாங்க. அப்படிங்கும்போது அப்போ நம்ம அவங்களுக்கும் அந்த ஆலோசனைகளை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டத்தில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் இருக்கிறோங்கிற பட்சத்தில் இந்த குழந்தை செல்வத்தை பற்றி பேசணும் அப்படின்னா இன்னும் நிறைய பேசலாம். எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இது வந்து இதை யூடியூப்ல பார்க்குறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் யாருக்காவது யூடியூப்ல பார்க்குற அனைவருக்குமே உங்களுக்கு இந்த டாபிக் பற்றி ஏதாவது கேட்கணும் அப்படிங்கும்போது ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக காத்திருக்கிறேன். இந்த முதல் மாத ஜோதிட கருத்தரங்கத்தில் என்னை பேச அனுமதித்த எங்களது நிறுவனர் ஜெயம் மைதிலி அவர்களுக்கும் என்னுடைய சகாக்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி இங்கு வந்திருக்கிற அனைவரையும் நன்றி பாராட்டி விடையமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம். Supported by Kanimozhi Santhosh, the tile bros. Co present by Parihara Semmal K Sathya, Kodumudi Parihara Homa Nilayam. Special thanks to green floor Ravi.